Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை டவுனில் அமைந்துள்ள CSI கிறிஸ்து ஆலயத்தின் 29வது ஆலய பிரதிஷ்டையை முன்னிட்டு அசன பண்டிகை நடைபெற்றது. இதனை நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் திருநெல்வேலி நகர சேகரம் டவுன் குற்றால ரோட்டில் உள்ள CSI கிறிஸ்து ஆலயத்தின் 29வது ஆண்டு பிரதிஷ்டை பண்டிகையை முன்னிட்டு அசன விருந்து நடைபெற்றது. கீழ ரதவீதி அப்பர் கிளாப்டன் நடுநிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்ற இந்த அசன பண்டிகையை சிறப்பு விருந்தினராக நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் கலந்து கொண்டு அசன பண்டிகையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சேகர தலைவர் இமானுவேல் சாம்ராஜ், திருநெல்வேலி பெருமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், சேகர பொருளாளர் சாமுவேல், பொருளாளர் ஜான்சன், கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் சபை மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். நம்முடைய டவுன் பகுதிகளே மிக சிறப்பாக CSI கிறிஸ்து ஆலயம், அதிலே சுமார் 250 குடும்பங்கள் அதில் ஆண்டவரை தொழுது கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த டிசம்பர் மாதத்தில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்முடைய ஆலய பிரதிஷ்டை பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அது நிமித்தமாக நம்முடைய மக்களுக்கும் இந்த பகுதியில் ஏனைய மக்களும் வந்து ஆகாரம் புசிப்பதற்காக அசன விருந்து ஒழுங்கு செய்யப்படுகிறது. அதே போல இந்த ஆண்டும் இந்த அசன விருந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. யாவரும் வந்து பங்கு பெறுகிறோம். உங்கள் யாவருக்கும் நன்றி சொல்கிறோம். குறிப்பாக இந்த ஆலயத்தின் மூலமாய் ஆலயத்தினுடைய மக்களாகவே இணைந்து இந்த காரியங்களை செய்கிறார்கள். இதில் பங்கு பெறுகிற மக்கள் ஒருவேளை இந்த திருச்சபையார் மாத்திரமல்ல, இந்த பகுதியில் உள்ள ஏனைய மக்களும் வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, வெளியிடங்களிலிருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாரையும் ஆண்டவருடைய நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் இந்த ஆலயத்தின் நன்மையினால் திருப்தி செய்வார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.